வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ராகு ஆறாம் இடத்தில் குரு கேந்திரத்தில் இருந்தால் அஷ்டலட்சுமி யோகம் உருவாகும் என்பார்கள். அந்த யோகம் குரு பெயர்ச்சிக்கு பின்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நடைபெறும். அதே நேரம் கேது பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். இதனால் விரயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்ப்பு, வியாதி, கடன் இந்த மூன்று விஷயங்களை குறிக்கக்கூடிய இடமான ஆறாம் இடத்திற்கு ராகு வரும்பொழுது மறைமுகமான எதிர்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். மனக்கவலை அதிகரிக்கும். திறமை மிக்கவர்களாக நீங்கள் இருந்தாலும் சில காரியங்களை செய்ய இயலாமல் போகலாம். வரவை காட்டிலும் செலவு கூடக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை கூட உருவாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கூடுதல் பொறுப்புகளை வழங்கி உங்களை சோதித்து பார்ப்பார்கள். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் விரயங்கள் கூடுதலாக இருக்கும். அந்த விரயத்தை சுப விரயமாகவே மாற்றிக்கொள்வது நல்லது. இது போன்ற நேரங்களில் வீடு கட்டுவது, வீடு வாங்குவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மதிப்பும் மரியாதையும் உயரும். புதிய கூட்டாளிகளால் தொழிலில் லாபம் குவியும். இக்காலத்தில் உறவினர்களின் பகை உருவாகாமல் நீங்கள் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டத்தில் துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அழகான வீடு கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் கைகூடும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். தற்காலிக பணியில் இருந்தவர்கள் எல்லாம் நிரந்தர பணிக்கு மாற்றப்படுவீர்கள். ஊதிய உயர்வு மட்டுமல்லாமல் கூடுதல் சலுகையும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வேலையில் குறை கூறிய மேலதிகாரிகள் இப்பொழுது மனம் மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியாக செவ்வாய் விளங்குவதால் நினைத்தது நிறைவேறாமல் கூட போகலாம். மன வருத்தங்கள் அதிகரிக்கும். மகத்தான பொறுப்பில் உள்ளவர்களுக்கு பக்கத்தில் இருப்பவர்களால் சிக்கல்கள் ஏற்படலாம். வரவு ஒரு மடங்கு வந்தால் செலவு இரு மடங்காக ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உண்டு இந்த காலகட்டத்தில். எவ்வளவு விழிப்புணர்ச்சியோடு செயல்பட்டாலும் போராட்டங்களை சந்திக்கும் சூழல் உங்களுக்கு வரத்தான் செய்யும். எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். இடமாற்றம் இனிமையாக இருக்காது. தொழில் நடத்துபவராக இருந்தீர்கள் என்றால் உத்தியோகத்திற்கு சென்று விடலாமா என்ற ஒரு எண்ணம் கூட ஏற்படும். மற்றவர்களுக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையால் மன கலக்கம் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டி பந்தயங்கள் அதிகரிக்கும். ராகு கேது பெயர்ச்சி காலத்தில் குரு பெயர்ச்சியும் நிகழப்போகிறது. வருகிற பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார்.
இதன் பலனால் குடும்பஸ்தானம் பலமடையும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும். வீடு வாங்கும் யோகம் கூட உண்டு. தாய் வழி ஆதரவு திருப்தியாக இருக்கும். சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் அதிகரிக்கும். அக்டோபர் எட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இடம் பூமியால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். கடன் சுமை எவ்வளவு கூடினாலும் படிப்படியாக அதை நீங்கள் தீர்த்துவிடக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரை கன்னிராசிக்காரர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும். வருமானம் ஒரு மடங்கு வந்தால் செலவு இரு மடங்காகும். பழைய எதிரிகள் ஒத்து வந்தால் புதிய எதிரிகள் தோன்றுவார்கள். கணவன் மனைவிக்குள் ஊடலும் கூடலும் வந்து போகும். பிள்ளைகளை அடிக்கடி கண்காணிப்பது நல்லது. பெற்றோர் உடல் நலனிலும் அதிக அக்கறை காட்டுவது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீரென பணி நீக்கம் செய்யப்படும் அளவிற்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அதே நேரத்தில் கண்டக சனி நடப்பதால் ரண சிகிச்சை ஏதாவது ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. தைரியமாக இருங்கள், எல்லாம் நல்லதுக்குத்தான் நடைபெறும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டம் மிக அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்ல முடியாவிட்டாலும் கூட நன்மைகளும் தீமைகளும் கலந்தே நடக்கும். கவனமாக இருங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலனை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.